சமத்துவம் வந்து அவருக்கு உயிர் மூச்சு. சமத்துவத்தை வந்து கடைபிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் என்பது அவர் உண்மையிலேயே a very distinguished, educated and a very talented person அப்படின்னு சொன்னால் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் திரு சரத்குமார் அவர்கள். அப்பாவுக்கு வந்து எம்ஆர் ராதா அவர்களை பற்றி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. He is a அவர் வந்து கடவுள் நம்பிக்கையே கிடையாது. எந்த கடவுளும் இல்லைன்னு சொன்னதே இல்லை. எனக்கு சின்ன வயசில் அவர்கிட்ட கேட்டேன், அப்பா இந்த மாதிரி கடவுள் இருக்கான்னு கேட்டார். கரண்ட் பார்க்குறல்ல, கரண்ட்டு தொட முடியுமா அப்படின்னு கேட்டார். என்ன இல்லை, தொட முடியாது. அந்த மாதிரி தான் ஆ மதிக்கணும். அதை பார்த்து, அந்த வெளிச்சத்தை பார்த்து, ஆஹா ஏதோ ஒன்று நமக்கு உயர்வாக ஏதோ ஒன்று இருக்குன்னு நீ மனசில் வச்சுக்க, ஆனால் போய் தொடாத அப்படிம்பாரு. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இந்த இனிய கிறிஸ்மஸ் விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். இன்றைக்கி மத்தியானம்தான் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஒரு விழா இருக்கு, இந்த மாதிரி ஒரு விழா இருக்குது, நீ என் கூட வரணும்னு. இன்றைக்கி நல்ல வேளை எந்த ஷூட்டிங்கும் இல்லை. நானும் ரொம்ப நாள் ஆச்சு அவர் கூட இந்த மாதிரி ஒரு விழாவுக்கு வந்து. எனக்கு ரொம்ப சந்தோஷம். Christmas is my favourite time of the year. Xavier அவர்கள் சொன்ன மாதிரி, my mother is from a Christian background. நாங்கள்லாம் பேப்டைஸ் ஆகி நாங்கள்லாம் வளர்ந்தவங்க, ஹா கான்வெண்ட்டில் வளர்ந்தவங்க, கான்வெண்ட்டில் படித்தவங்க. அப்படியே இருந்துட்டு, ஆனால் முஸ்லீம் வீட்டில் வளர்ந்து கிறிஸ்துவ காலேஜில் ஸ்கூலில் படித்தவங்க. எங்களுடைய காட் பேரண்ட்ஸ் வந்து முஸ்லீம் தான் இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து எம்மதமும் சம்மதம். அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து எம்ஆர் ராதா அவர்களை பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. He is a அவர் வந்து கடவுள் நம்பிக்கையே கிடையாது. ஆனால் எல்லார் கூடயும் சகமாக அவர் வந்து எந்த கடவுளும் இல்லைன்னு சொன்னதே இல்லை. நானும் இப்போ சமீபமாக அவர் அவர் கூட அவர் பற்றி நிறைய விஷயங்கள் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிக்க போகும்போது எனக்கு சின்ன வயசில் அவர்கிட்ட கேட்டேன், அப்பா இந்த மாதிரி கடவுள் இருக்கான்னு கேட்டார். கரண்ட் பார்க்குறல்ல, கரண்ட்டு தொட முடியுமா அப்படின்னு கேட்டார். என்ன இல்லை, தொட முடியாது. அந்த மாதிரி தான் ஆ மதிக்கணும். அதை பார்த்து, அந்த வெளிச்சத்தை பார்த்து, ஆஹா ஏதோ ஒன்று நமக்கு உயர்வாக ஏதோ ஒன்று இருக்குன்னு நீ மனசில் வச்சுக்க, ஆனால் போய் தொடாத அப்படிம்பாரு. அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அழகான விழாவில் கலந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷம். கணவரை பற்றி எல்லாரும் இங்கே ரொம்ப பெருமையாக சொன்னது எனக்கு தான் ரொம்ப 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 நெகிழ்வாக இருந்தது. ஏன்னா எனக்கு தெரியும், சமத்துவம் வந்து அவருக்கு உயிர் மூச்சு.
சமத்துவத்தை வந்து கடைபிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் என்பது அவர் இப்போ சுந்தரேசன் அவர்கள் குறிப்பிட்டார். உண்மையிலே அந்த கஷ்டத்தை நான் பார்த்துருக்கிறேன். அந்த சமத்துவத்தை என்றைக்குமே விட்டு கொடுக்காமல் அதுதான் கடைசி வரைக்கும் நான் இந்த பாதையில் தான் செல்வேன் அப்படின்னு உறுதியாக இருக்கிறார். இது நான் பார்த்துருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் செயலில் இருக்கட்டும், அவருடைய கற் அவருடைய தொலைநோக்கு பார்வையாக இருக்கட்டும், அவர் அவருடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவராக இருக்கட்டும், அவர் எப்படி செயல்படுறாரு, எப்படி பேசுகிறாரு, மனிதர்களை எப்படி மனிதர்களாக நேசிக்கிறார், எப்படி அவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், எல்லாம் அவர்களிடம் நான் பார்த்துக்கிட்டே வரேன். அதையெல்லாம் நீங்கள் இந்த மேடையில் சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அது வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் நான் பக்கத்தில் இருந்து பார்க்கறதுனால உண்மையிலேயே a very distinguished, educated and a very talented person அப்படின்னு சொன்னால் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் திரு சரத்குமார் அவர்கள். மனைவியாக நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, ஐயோ மனைவி தானே, அவங்க தானே புருஷனை பற்றி பேச. உண்மையிலேயே I have seen this great qualities in him even before I came to films. நான் அவர் அவர் கூட நடிக்கிற காலத்தில் இந்த இந்த குணத்தை அவர்கிட்ட பார்த்துருக்கேன். இன்றைக்கி நேற்று நான் பார்க்கல. அவர் கூட நடிக்க போகும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஷூட்டிங் முடிச்சுட்டு வருவோம், ஒகேனக்கல்ல நம்ம அண்ணாச்சிங்கிற படம் ஷூட்டிங், அந்த அங்கே தான் ஃபஸ்ட் டைம் அவர் கூட நான் நடிக்கிறேன். நடித்தப்போ அவரை பார்த்தோம்னா ரொம்ப பணிவாக, ரொம்ப மரியாதையாக, எங்களெல்லாம் ரொம்ப கௌரவமாக நடத்துவார். ஷூட்டிங் முடிஞ்சு அந்த ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டு இருக்க போகும்போது பயங்கர கூட்டம் நிற்கிது. நான் அப்படியே நடந்து வந்து என்ன இந்த கூட்டம்னா எல்லாம் ச சரத் சாரை பார்க்க வந்திருக்காங்க, ஓஹோ அப்படியான்னு பார்த்து நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஒவ்வொருத்தரை கூட சந்தித்து அவங்களோட ஒரு படம் எடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி தான் அவர் அனுப்புனார். அப்போவே நான் நினச்சேன், he is a people's man, he is for people. So anyway, இன்னைக்கு எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இந்த மாதிரி ஒரு சபையில் உங்களோட ஆசீர்வாதம் வாங்கணும் பாருங்கள், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you very much. Praise the Lord என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.